Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் போஸ்ட் எதுவும் இல்லைங்க. இந்த டைம் வந்து இளங்குட்டிகளை வந்து எப்படி பராமரிக்கலாம், எது மாதிரி தீனி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஃபஸ்ட் எடுத்து குட்டிகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றது என்னென்னு கேட்டிங்கன்னா மரங்கிழங்கு தலைங்க. பார்த்தீங்கன்னா உயிர் வேலிக்காக அமைக்கக்கூடிய மரங்கிழங்கு குச்சிங்க. இது வந்து நம்ம ஒரு 2-3 கையளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது நாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு 7 குட்டிகளுக்கு வந்து நம்ம இது கட்டுறதுங்க. இது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மரங்கிழங்கு தழை. இது எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வயிற்று எடுக்காதுங்க. மேக்ஸிமம் வந்து இளங்குட்டிகளுக்கு வந்து ஜீரண சக்திக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதை போட்டுக்கிறதுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டல் ஆட்டுக்குட்டிகள் வந்து இரண்டாவதாக விரும்பி திங்கிறது வந்து சவுண்டல் தழை நல்லா சாப்பிடுங்க. இடத்தையும் வந்து மல்பெரி கட்டுறோம் அப்படின்னா உங்களுக்கு வயிறு வந்து கொஞ்சம் அஜீரணம் அதிகமாகுங்க. அதனால் வந்து நாங்கள் முதல்ல வந்து பழக்கிறது வந்து இரண்டாவது வந்து சவுண்டல் குச்சிகளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை வேணும் அப்படிங்கிறக்காக வேப்பந்தழைங்க. வேப்பந்தழை ஒரு 2 கொத்து 3 கொத்து அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க உள்ள. இது அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூவரசங்குச்சிங்க. நம்ம பூவரச மரம் சிறுசுலாம் பார்த்தீங்கன்னா அங்கே பிபி செஞ்சு உதவும் ஞாபகம் இருக்குங்களா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் இது வந்து இப்போத்த புதுசுகளுக்கு யாருக்கு தெரியாதுங்க. இந்த தலையில் வந்து பிபி செஞ்சு ஊதுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிறுசில் வந்து விளையாடுற நல்லா இருக்குங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா குட்டிகளுக்கு வந்து வயிற்றெடுப்பு வராது இருக்கிறதுக்காக இந்த தலை உள்ள ஒரு கொத்து 2 கொத்து அதிகமாக போட்டிங்கன்னா சாப்பிடாதுங்க. ஒரு கொத்து 2 கொத்து போடலாம். இது அனைத்தையும் போட்டு இதுக்கு மேலே மறுபடியும் மரங்களும் குச்சிங்க. அந்தளவுக்கு காம்பினேஷனில் வச்சு நம்ம குட்டிகள் கொடுக்குறப்போ ஃபஸ்ட் எடுத்தையும் பார்த்தீங்கன்னா மரங்கிழங்கு குச்சி நல்லா சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு முடிச்சதையும் பார்த்தீங்கன்னா பசித்தன்மை ஆகிறப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய சவுண்டல் தழை சாப்பிடும். மூணாவதாக வந்து கசப்புத்தன்மை இருந்தாலும் பரவாயில்லைன்ட்டு வாய் கடிக்கணுமே அப்படிங்கிறக்காக வேப்பந்தழையை சாப்பிட்ருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அது கூட இருக்கிற பூவரசந்தழைங்க. வயிற்று எடுக்காத இருக்கிறதுக்காக பூவரசந்தழை. இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம சேர்த்து நல்லா இறுக்கி கட்டிடணுங்க. இது நம்ம கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கட்டினீங்க அப்படின்னா அது களத்தில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. களத்தில் மாட்டி குட்டி இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா இறுக்கமாக கட்டி நம்ம ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை இருக்குது அப்படின்னிங்கன்னா உள்ளே வந்து சின்னாம்பு தூளுங்க. வெறும் வேறு எல்லாம் எதுலேயும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சின்னாம்பு தூள் அதை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரத்தன்மையை இழுத்துருங்க. அதனால் அந்த கொஞ்சம் சின்னாம்பு பவுட்ரு வீசி விடலாம். வீசி விட்டு நம்ம உள்ள குட்டிகளை அடைச்சிக்கலாங்க. தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கட்டுறது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரிங்க. நல்லா இது மாதிரி நம்ம மேல் நோக்கி கட்டுறப்போ குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே தொத்துக்கால் போட்டு சாப்பிடுங்க. அப்படி தொத்துக்கால் போட்டு சாப்பிட்றப்ப குட்டிகளோட லென்த்து நல்லா நீண்டு வருங்க. நாம் இப்போ போடுற வீடியோ பார்த்திங்கன்னா மொத்தம் 3 நாள் எடுத்துருக்குறேங்க. 3 நாளில் வந்து முதல் நாள்லேருந்து இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், 3 நாட்கள் வந்து நம்ம தலை எப்படி நம்ம சாப்பிட வச்சு பழக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறேங்க. இது நம்ம குட்டிகள் வந்து முதல் நாள் வந்து நம்ம கட்டினப்போ வந்து அனைத்து குட்டிகளும் சாப்பிட்லிங்க. பார்த்திங்கன்னா 1 2 குட்டி தான் சாப்பிட்டுது. இரண்டாவது நாள் அதில் அந்த ஃபஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வேப்பந்தழை கொஞ்சம் கழிச்சுதுங்க. அப்புறம் இந்த பூவாரசந்தழை கொஞ்சம் கழிச்சுது. மரங்கிழங்கு தழை ஃபுல்லாக சாப்பிட்டுதுங்க. இரண்டாவது நாள் வந்து நாங்கள் உள்ள கருவேப்பிலை தழை கலந்தங்க. அதையும் நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் தெளிவாக. இது வந்து ஃபஸ்ட் நாள் நம்ம கட்டினதுங்க. குட்டி எல்லாமே பாருங்கள் நல்லா சாப்பிட்ருக்கு.
பாதி குட்டிகள்லாம் வந்து சும்மா நின்றுக்கிட்டு இருக்குங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா 3 குட்டி மட்டும் சாப்பிட்டு மீதி ஒரு 4 குட்டி சும்மா தான் நின்றுட்டு இருந்தது. இது சாப்பிட்றத பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அதுவே வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த குட்டி சாப்பிட்றத பாட்டு போட்டி போட்டு சாப்பிடுங்க. தனியாக நம்ம ஒரு குட்டி பராமரிக்கிறதோட அனைத்து குட்டிகளையும் நம்ம சேர்த்தி அடைக்கிறப்போ பனி அதிகமாக குளிர் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி படுத்துக்கிறதுனால அந்த குளிருக்கு தாங்குங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அனைத்து குட்டிகளுமே வந்து நல்லா சாப்பிட்டு பழகிக்கிச்சு. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்து குட்டிங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ போட்டு ஒரு மாதம் ஆகி இப்போ தான் வந்து பூச்சி மருந்து போட்டேங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மட்டும் சின்ன குட்டி நம்ம நண்பரோட ஃபார்ம்லேருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த ப்ரௌன் தலையில் இருக்கிறது. இது அடுத்த நான் வந்து நம்ம சேம் இதே ப்ரொசீஜர் தாங்க. வேப்பந்தழை, கூவாப்பிள் தலைங்க, அதாவது பார்த்திங்கன்னா சவுண்டல், மரங்கிழங்கு தழை, இதை 3 இதோட வந்து நம்ம கருவேப்பில் தழை ஆட் பண்ணேங்க. கருவேப்பில் தழை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் மரங்கிழங்குச்சி தாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா இது கருவேப்பில் தலைங்க. இதெல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் ஓரத்தில் வேலிக்கால் இருக்கிறதுங்க. வேலிக்கால் அப்படின்னா நம்ம உயிர் வேலியாட்டம் இருக்கிறது வந்து நம்ம அதிலிருந்து எடுத்துகிட்டு வரதான். இதுக்கு தனியாக எந்த விதமான நம்மளுக்கு காஸ்ட்டும் இல்லைங்க. பார்த்திங்கன்னாவே தெரியும். இது பாருங்கள், எல்லாமே நம்ம கட்டியாச்சு. கட்டி நம்ம கூப்பிட்றப்போ இரண்டாவது நாள் ஃபஸ்ட் நாள் வந்து நம்ம ஒவ்வொன்றையும் பிடிச்சி அடைச்சங்க. இது வந்து நம்ம தத்து குட்டி சொன்னோம் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட வாங்கிட்டு வந்தது அந்த குட்டிங்க. எல்லாமே ஒவ்வொன்றா வந்து வந்ததுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 குட்டி வந்தது, மீதி எல்லாமே வரலைங்க. அடுத்த நாள் எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லா குட்டிகளுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் மாட்டுப்பால் கொடுத்து வளர்த்துவோங்க. எல்லா இதுக்கும் ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் பத்தில் வயிறு பத்தாத போகக்கூடாது அப்படிங்கிறக்காக மாட்டுப்பால் கொடுத்து பழக்கிடுவோம். அனைத்து தீனிகளுமே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறப்போ அத்தனை ஏன்னா நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிற நண்பர்கள் வந்து ஈஸியாக இருக்கணுங்க. எதை கொடுத்தாலும் சாப்பிடும் அப்படிங்கிறாப்புல நம்ம தயார் பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட இருக்கிற ப்ரீட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல மில்க் ஈல்டுங்க, நல்ல டாப் குவாலிட்டியான மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து நல்ல தரமாக இருக்குங்க. அது மாதிரி குட்டிகள் மட்டும்தான் நம்ம பராமரிச்சுட்ருக்குறோம். நம்ம ஃபார்மில் மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ஆடுகள் தான் இருக்குதுங்க. நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நம்ம நண்பர்கள்ட்டருந்து எடுத்து கொடுப்போம். இந்த டைம் வந்து மழை காலம் ஆரம்பிக்கிறதுனாலையுமே பிபிஆர் அது மாதிரி வியாதிகள்லாம் வந்து பரவக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த டைம் வந்து நாங்கள் மேக்ஸிமம் அதிகம் எடுக்கிறது இல்லைங்க. இது வந்து அடுத்த நாள் மூணாவது நாளுங்க. மூணாவது நாள் எது மாதிரி உயிர் வழியிலிருந்து வெட்டுவீங்க அப்படின்னாங்க. இது வந்து நம்ம தடத்தில் போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம தடத்தோரத்துலேயே வந்து ரோட்டுக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. இது மாதிரி போகிறப்ப வண்டியில் முட்டிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இதில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வெட்டுனுங்க. வெட்டி அதில் ஒரு 2 கொத்துங்க பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்றோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சேம் நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் மாதிரி போகிறோங்க. வாக்கிங் மாதிரி போகிறப்ப வந்து அருவாள் எடுத்துகிட்டு போகிறோம். போகிறப்ப வந்து இது ரெண்டை வெட்டியாச்சுங்க. அடுத்தபடியாக வந்து நம்ம தோட்டத்துக்கு போயாச்சு. தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா வேலி இருக்குது பாருங்கள். வேலி ஓரத்தில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய வந்து மரங்கில மரங்க. இது ஹைட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி ஹைட் இருக்குங்க. 10 அடி 12 அடி ஹைட் இருக்கும். இது மேலே ஏறி தான் வெட்டணுங்க. நம்ம மேலே ஏறி வெட்டுறப்போ வந்து நம்ம வீடியோ போட முடியாதுங்க. அதனால் வந்து நம்ம வெட்டுறதை வந்து வீடியோ போட முடியல. இது ஒவ்வொன்றையும் வந்து நம்ம அருவாளில் வெட்டி தான் வந்து நம்ம சேகரிக்கணுங்க. இதில் வந்து எதுவுமே நம்மளுக்கு வேஸ்ட் இல்லைங்க. அனைத்தையுமே வெட்டி நம்ம ஆடுகளுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான காஸ்ட் வேண்டியது இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா நிறையா நண்பர்கள் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து தீனிக்காக தான் செலவு பண்ணுறாப்புல இருக்குது. ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஆடுகள் வந்து அந்த காலத்தில் நம்ம பெரியவர்கள்லாம் மேய்க்கிறப்போ அனைத்து செடிகளையும் சாப்பிடுங்க. ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆடு தொடா செடின்னு சொல்லி ஒரே ஒரு செடி மட்டும்தான் ஆடு சாப்பிடாதுங்க. அப்புறம் அனைத்து பில்லு பார்த்திங்கன்னா நம்ம அரளி செடி கூட சாப்பிடுங்க. அது மாதிரி அனைத்துமே வந்து ஆடுகள் சாப்பிடுங்க. அதிலிருந்து வர மில்கில் தான் வந்து நம்மளுக்கு நல்ல விதமான சத்து இருக்குதுங்க. இப்போ நம்ம பண்ண முறையில் வளர்த்துறப்போ அந்த சூப்பர் நேப்பியரோ இல்லை இப்போ வேலி மசாலா போட்ட மாதிரி நம்மளுக்கு அதில் பால் நம்மளுக்கு வேணுங்கிற தன்மை கிடைக்காதுங்க. இது பாருங்கள், நம்ம இந்த மரங்களும் குச்சி வெட்டியாச்சுங்க. மேலே ஏறி வெட்டியாச்சு. வெட்டினது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே கிடந்து எல்லாமே வந்து சேகரித்து நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம வரப்போ வந்து நம்ம வீட்டு ஓரத்துலேயே வந்து ஒரு பூவரச மரம் ஒன்று இருக்குதுங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாதுங்க. பார்த்திங்கன்னா 2 வாது அளவுக்கு நம்ம வெட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா இது அடுத்த நாள் நம்மளுக்கு வேணுங்க. போதும், ஒரு 2 செடினா 2 செடி மட்டும் நம்மளுக்கு ஆடுகளுக்கு வந்து ஒரு 20 நாளைக்கு வந்து பூவரச தழை கொடுக்குறது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூவரச தழை வச்சாச்சுங்க, மரங்கிழங்குந்தழை, அதோட வந்து வேப்பந்தழை. இன்றைக்கி இது 3 மட்டும்தாங்க. இதுவே பார்த்திங்கன்னா நம்ம குட்டிகளுக்கு வந்து தேவையான அளவு இருந்ததுங்க. இதை கொண்டாந்தாச்சு. நம்ம டாக் அடைக்கிற செட்டில் தான் நான் அடைக்கிறேங்க. இது வந்து தனிமையாக இருக்கிறக்காக, ஆடுகளோடு பிரிக்கிறக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் வந்து எந்த குட்டிகளுமே வந்து வரமாட்டேன்ட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி 3வது நாளுங்க. 2வது நாள் வந்து அப்படியே அதே வந்து ஒரு 4 குட்டி ஏறிச்சு. இன்றைக்கி வந்து 3வது நாள் எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் எல்லாம் கூப்பிட்டதையுமே பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் கரெக்டாக 7 மணினா 7 மணி டைமிங் வந்து ஒரே மாதிரி நம்ம கட்டுறப்போ அந்த டைமிங் ஆகிறப்போ அதுவே கத்துதுங்க. நம்ம தீனி கொண்டாடலினாலும் அதுவே வந்து நம்மகிட்ட ஒடியாந்து தலை கேட்குது. பார்த்தீங்க பாருங்கள், எல்லா குட்டிகளுமே இன்றைக்கி ஒடியாந்துருச்சுங்க, அதே வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம நீ கூட்டு பார்க்கலாங்க எப்படி உள்ளே ஏறுதுன்ட்டு. பாருங்கள், பார்த்தே அதே வந்து எல்லாம் உள்ளே ஏறி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நம்மளுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. இதே வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணுறப்போ இன்னொரு 2 நாள் 3 நாளுங்கிறப்போ நம்ம அனைத்து விதமான தலையிலையுமே கட்டலாங்க. மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணுறப்போ குட்டிகளுக்கு வந்து அனைத்துமே ஏற்றுக்குங்க. எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு அது வளர்ச்சி நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்தோங்க. இது ஒரு இடம் வந்து சும்மா இருக்குது. இது வந்து நாளைக்கு நம்ம என்ன பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து எது மாதிரி நம்ம தீவனம் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வெயில் வந்து சும்மா இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா மஞ்சள் போடலாம் அப்படின்ட்டு குப்பையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரெடி பண்ணி வச்சதில் வந்து வெங்காயம் ஊனியிருந்தோம். அதில் வந்து ஓடு பேரை நம்ம கொஞ்சம் ஒரு வெண்டை செடி ஊனலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரு வெண்டங்காய் விதை இருந்ததுங்க. சரின்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்தோம். அதை எடுத்துகிட்டு ஊனலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நான் ஊன்றதுக்கு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நேற்று நம்ம தோட்டத்தில் வந்து வெங்காயம் ஊனியிருந்தேங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா மிளகா செடிங்க வாய்க்காலில், கத்திரி செடிங்க, தக்காளி செடி, அது மாதிரி எல்லாமே ஊனியாச்சு. இது எந்த இடத்துல நாம் ஊனலாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வெங்காயம் நேற்று ஊனியிருக்கு நம்ம தோட்டத்தில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒவ்வொன்றும் வந்து இது தக்காளி செடிங்க.
பார்த்திங்களா தக்காளி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா நாற்று. இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செலவுக்கு மட்டும் வேணுங்கிறத வந்து நம்ம தோட்டத்துலேயே வந்து எடுத்துக்கிறதுங்க. மேக்ஸிமம் வந்து சேல்ஸ் பண்ணுறதில்ல. நம்ம சொந்தக்காரங்களுக்கே வந்து நாங்கள் முடிஞ்சளவு யார் கேட்டாலும் கொடுத்துருவோங்க. கடையிலெல்லாம் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதில்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கான மிளகா நாற்றுங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து உள்ளே மல்பெரி போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறேங்க. ஒரு 3 4 நாள் கழிச்சு மல்பெரி அடுத்த தண்ணி பாய்க்கிறப்ப மல்பெரி நட்டு விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இது வந்து நம்ம வெண்டை செடி ஊனி இருக்கிறோம். இது வந்து வீட்டு செலவுக்கு தாங்க. இன்னொரு 10 டேஸ்க்கு அப்புறம் இதெல்லாம் வந்து எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்ம பிரகதி மஞ்சள் போட்டிருந்தாங்க. நம்ம வருஷம் வருஷம் போடுற பிரகதி மஞ்சளுங்க. இந்த வருஷம் எனக்கு அதிகப்படியாக போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வருஷம் வருஷம் வந்து நம்மளுக்கு மஞ்சளோட விலையுமே ஆள் கூலி அதிகமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுட்டாங்க. இந்த டைம் வந்து எனக்கு ஓன்ற ஐடியா இல்லாதனால கட்டை மஞ்சள் வந்து எக்ஸஸாக இருந்ததுங்க நம்ம டைம் இந்த டைமில். அதனால் இந்த டைம் கட்டை மஞ்சள் மட்டும் நம்ம போட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் மஞ்சக்காட்டில் வந்து நம்ம இது வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா சித்தாகத்தின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து செம்மங்குச்சிங்க. நாங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா முதல் களை வெட்டிட்டு தான் வந்து நாங்கள் போடுவோம். இது வந்து போட்டு 2 நாள் 3 நாட்கள் ஆனதுங்க. பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்ட்டு. இது வந்து ஆடுகளுக்கு வந்து நல்ல சிறந்த தீவனங்க. இது பார்த்திங்கன்னா கிலோ வந்து 200 ரூவா ரேட்டுங்கிறப்பல கொடுமுடி சைடு கொடுத்துட்ருந்தாங்க. நம்ம தோட்டத்திலே பார்த்திங்கன்னா செம்மங்குச்சியில் இருக்குதுங்க. இருந்தாலும் விதையும் இருக்குது. இருந்தாலும் வந்து 200 ரூபாய்ங்கிறது வந்து பெரிய காஸ்ட் இல்லைங்க. அதை நம்ம பொறுக்கி எடுக்கிறதுக்கு வந்து அந்த காஸ்ட் ஆகும். இது மஞ்சக்காட்டில் இருந்த களையெல்லாம் வந்து வர வழியில் அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க. இது அன்றைக்கி களை வெட்டினதில் வந்து ஒன்றரை தழங்குனது வந்து தண்ணி விடுங்க டக்குன்னு மேலே வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இந்த செம்மங்குச்சியோட ரிசல்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அதிகப்படியாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் சொல்லுங்கள், நான் வேணால் நம்ம நண்பர்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுத்து பார்சல் பண்ணி கூட அனுப்பிச்சி விட்லாங்க. விலை வந்து 200 ரூபா தாங்க. இது வந்து பெரிய காஸ்ட் இல்லை. தீவனத்துக்காக நம்ம அதிகப்படியாக செலவு பண்ணுறது வேஸ்ட்டுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இன்னொரு வயலுங்க. இன்னொரு வயலில் வந்து நம்ம தக்கப்பூண்டுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, நம்ம நெல்லங்காடு போடுறதுக்கு முன்னாடிங்க தலைச்சத்துக்காக போட்டிருந்தாங்க. இது வந்து ஆடு விரும்பி சாப்பிடும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இன்னொரு வயல் வந்து நான் அடுத்த 15 நாளுக்கு அப்புறம் போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம இன்னொரு 15 நாளைக்கு அப்புறம் வீடியோவில் பார்க்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.